Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், டபங் டெல்லி தான். Yes, 1 month to go தான், இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போ என்ன பேச போகிற? தமிழில் பார்த்துருப்பீங்களா டபங் டெல்லி? எஸ், போன சீசன் செகண்ட் ரேங்க் வந்தாங்க. 13 வின்னு, 81 பாயிண்ட்டு. செமிஃபைனலில் பாட்னா பைரேட்ஸ்ட்டை தோத்துட்டாங்க 32-28, 4-4 பாயிண்டில். இல்லைன்னா ஃபைனலுக்கு போயிருப்பாங்க. ரைட், கோச் ஜோகிந்தர் நர்வால் ஒரு ஹிந்தி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு. நிறைய பேர் வேறு கேட்டிங்க, அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுன்னு அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு வரேன். நவீன் எக்ஸ்பிரஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது ஒரு செட் பேக்கா, அதனால் இவங்களுக்கு கஷ்டப்படுவாங்களா? அதெல்லாம் நம்ம போக போக தான் நமக்கு தெரியும். டோர்னமெண்ட் ஆரம்பித்தோன்னா இப்போயே உட்காந்துட்டு ஜோசியம் சொல்ல முடியாது. 60 பக்கம் இருக்கட்டும். சரி, இவர் என்ன கேள்வி கேட்டாரோ அதை அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். இது என்னோடய கருத்து எதுவுமே கிடையாது. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன். அது என் கருத்து. ரைட், இவரை பற்றி சொல்லணும்னா ஜோகிந்தர் நார் ஆஸ் அ கேப்டனாகவே இவர் கப்பு ஜெயிச்சிருக்காரு PKL 8ல். ஆமாம், அது மட்டும் இல்லை, ஆஸ் அ கோச்சாகவே டபங் டெல்லியை வந்து பிளே ஆஃபுக்கு கொண்டு போயிருக்காரு. போன சீசன் செமிஃபைனல் கொண்டு வந்திருக்காரு. Very good team man, very good captain, coach எல்லாமே இவர் தான். ஸோ வழக்கம் போல் கேள்வி கேட்டார். முதல் கேள்வி, பெஹ்லா சவால் என்னன்னா, டபங் டெல்லி ரொம்ப நாளாக விளையாண்டாங்க, நீ அசிஸ்டண்டாக கோச்சாக இருக்கும்போதும் இந்த வாட்டி ஹெட் கோச் அவர் ஆயிட்டீங்க, பட் டைட்டில் வந்த மாதிரி தெரியலையே நீ கோச் ஆனதுக்கப்புறம், இந்த வாட்டி என்ன ஸ்ட்ராட்டஜி ஏதாவது வச்சுருக்கீங்களா டைட்டில் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டார். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி வழக்கம் போல் ஹிந்தியில். ஓகே, टीम पिछले बारी भी अच्छी खेली है और खेलना तो प्लेयरों का है। सभी टीम मेहनत करके आती है, सभी टीम अच्छी भी है। पूरी कोशिश की थी लेकिन नहीं हो पाया पिछले सीज़न। ये सीज़न मैंने कोशिश करेंगे, हम लोग बहुत कोशिश करेंगे ट्रॉफी उठाने की அப்படின்ட்டு சிம்பிளாக முடிச்சிட்டார். இவர் கொஞ்சம் ரொம்ப டிப்ளமேட்டிக்காகவும் சிம்பிளாகவும் கரெக்டாகவும் பேசுகிறாரு. என்ன சொன்னார்னா, போன சீசன் நாங்கள் ரொம்ப நல்லா தான் விளாண்டோம். அண்ட் மேட்டை விளையாட போகிறது பிளேயர், என்னோடய வேலை கோச்சிங் மட்டும்தான். அதே மாதிரி எல்லா டீமுமே நிறைய ஹார்ட் ஒர்க் தான் போட்டாங்க எல்லாருமே. அண்ட் நாங்களும் நல்லா கோச் ட்ரை பண்ணோம், கோச்சிஷ் அப்படின்னா ட்ரை பண்ணோம் லேக்கின்னா, பட் எங்களால் ரீச் பண்ண முடியல ட்ராஃபி எடுக்க. பட் இந்த சீசன் நிறைய கோச்சிஷ் நிறைய ட்ரை பண்ணி ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் தான் கப்பு ஏதோ வாங்கி வச்சிட்டோம் கபோர்டில் அப்படிலாம் சொல்ல அவர். நம்ம பசங்க சொன்னாங்க. எனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த கேள்வி கேட்டார், நவீன் அண்ட் டெல்லி ஒன்றா சேர்ந்து பார்த்து நாங்கள் பழக்கப்பட்டுட்டோம். நான், ஃபேன்ஸு, பப்ளிக்கு எல்லாருமே. PKL 6லேருந்து PKL 11 வரைக்கும் உங்க கூட இருந்தார். அவர் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, வாய்? அவர் ஏன் இல்லை இப்போது டெல்மி அப்படின்னு அவர் சொன்னார். இது பாருங்கள், நவீன் ஒரு ரொம்ப ஸ்டார், ஒரு star raider, big player, trophy ஜெயிச்சு கொடுத்துருக்காரு எங்களுக்கு, கிரேட் பிளேயர். சில சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிடுறது உண்டு, நம்ம எதிர்பார்க்குற பிளேயர் நம்ம கிடைக்காம போகிறது உண்டு.
டீம் எல்லாருமே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம், அவரை மட்டும் ஒன்றும் ரிலீஸ் பண்ணல. ashumalik ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் வந்தார், அவரை எடுத்தோம், அவருக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணிட்டோம். அவருக்கு 1 கோடி 90 லட்சம் செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் பட்ஜெட் இல்லை நவீன் எடுக்கிறதுக்கு. என்னோடய ஆசை எப்போதுமே என்னோடய கபடி கேரியர் இருக்கிற வரைக்கும் நவீன் என் கூட தான் விளையாடணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். பட் நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நடக்கிறது இல்லை இல்லையா, அதனால தான் அவர் எடுக்க முடியல. ashumalik எடுத்ததுக்கப்புறம் பட்ஜெட் இல்லை, பட்ஜெட்டு இல்லைன்னா அதனால தான் எஃபிஎம் யூஸ் பண்ண முடியல நவீன் எக்ஸ்பிரஸுக்கு. ஏன்னா டீம் பி தோ புரி கர்னியே ஃபுல் டீம் வேறு இருக்குங்களா, மினிமம் எவ்வளோ 20 பிளேயரா 18 பிளேயர் வேணும் இல்லையா, அது வேறு நாங்கள் செட் பண்ணோம். அதனால தான் அவர் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னார். அண்ட் மன வருத்தத்தோட அடுத்த கேள்வி கேட்டார், ரைட்டு கார்னர் உங்களது யோகேஷ் தையா, அதே ரீசன் தானா, அவர் ரிலீஸ் பண்ணி எடுக்கவே இல்லை, எஃபிஎம் எடுக்கலை, ஷாக்கிங், எனக்கெலாம் ஷாக்கிங்னார் அவர் ஆங்கர். அவரே எடுக்கலைன்னாரு. சொன்னார், சி பிட்டு நிறைய போயிடுச்சு, 1 கோடி 90 லட்சம் ஆஷு மாலிக்கே போயிடுச்சு. யோகேஷுக்கு அவ்வளோ பெரிய ப்ரைஸில் நாங்கள் எப்படியே யூஸ் பண்ணால் எங்களோட டீமே கம்ப்ளீட் ஆகாது நான் முதல்ல சொன்ன மாதிரி, அதனால் அவர் எடுக்க முடியாததுக்கு பட்ஜெட்டும் ஒரு காரணம் தான் அப்படின்னார் அவர். சரி, அப்புறம் கேட்டார், நிறைய என்ஒய்பி இருக்காங்க உங்ககிட்ட, பெரிய பிளேயர் இருக்காங்க லைக் ஃபசல் அட்ராச்சாரி, அண்ட் எந்த பிளேயர் மேலே உங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, எல்லா மேட்ச்லையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இவர் பண்ணுவார்ப்பா அப்படின்னு ஒரு ஆளை காட்டு அப்படின்னாரு. சொன்னார், சரி என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் வந்து எல்லாருக்கிட்டையுமே தான் இருக்குது, ஃபசலை, சுர்ஜித்தை, ஆச்சு மல்லிகை, நீரஜை, ajinkyapawarpkl12 ஹே, இவங்க எத்தனை பேர் வேறு இருக்காங்க. அண்ட் எங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் என்வைபி ரெண்டு பேரோட காம்பினேஷனில் தான் போகிறோம். எங்களோட தாட்டு டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே ஆப்ஷனுக்கு முன்னாடியே என்னென்னா டீம் வந்து யூத் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸோடு போகணும்னு நினச்சோம், அதனால தான் யூத் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாரு. சரி, அடுத்த கேள்வி கேட்டார், கேம்ப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, எந்த பிளேயர் மேலே உனக்கு ட்ரஸ்ட் இருக்குது? சந்தீப்னு ஒரு லெஃப்ட் கவர் வந்திருக்காரு, மோஹித்னு ஒரு ரைடர் வந்திருக்காரு, இவங்களாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. மோஹித், சந்தீப், அவர் அனுராக் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல பிளேயர், போன சீசனும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, இந்த சீசனும் நல்லா விளையாடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது, அபி குச்சினி பத்தா சக்தா, கேம்ப் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு, ஸ்லோலி பிக்கப் ஆகும் பிளேயர்ஸ் எல்லாமே. ஸோ டோர்னமெண்ட் நெருங்குற நேரத்தில் தான் எங்களால் கரெக்டாக சொல்ல முடியும், this is too early சொல்கிறதுக்கு அப்படின்னாரு. அப்புறம் இன்னும் நிறைய விஷயம் கேட்டாருங்க. ஏன்னா அண்ட் உங்கள் ஸ்டார்டிங் 7 மோட்டா மோட்டா லகிற, அதாவது வேறு மீனிங் அதுக்கு ஹெவியாக இருக்கவங்க இது யார் விளையாட வைக்க போகிறீங்க, ஃபசல் விளையாடுவாரா, பஸ்தாமி விளையாடுவாரா, ajinkyapawarpkl12 விளையாடுவாரா, என்வைபி பிளேயருக்கு எவ்வளோ சான்ஸ் கொடுக்க போகிறீங்க? சரி, நவீன் எக்ஸ்பிரஸ் தான் எடுக்க முடியல, பவன் ஷெராவத் 60 லட்சத்துக்கு தானே வந்தார், அவரே எடுக்கல, கம்மி ரேட்டு தானே, அவரை எடுக்காததுக்கு என்ன காரணம், என்ஐபி மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குது? ஸோ இப்போ யார் கேப்டனு? ஃபசல் அட்ராச்சாலி எங்கே போனாலும் அவர் தான் கேப்டனாக போனார். இப்போ உங்கள்கிட்ட 2 சீசனாக இவர் கேப்டனாக இருக்கார் ஆஷு மாலிக்கு, இவர் வேறு வந்துட்டார் ஃபசல் அட்ராச்சாரி, யாரை கேப்டன் ஆக்க போகிறீங்க? அண்ட் என்ன தான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி, அண்ட் என்ன எதிர்பார்க்கலாம் ஃபேன்ஸ்லன்னு இந்த மாதிரி நிறைய கேள்வி அடுக்கிக்கிட்டே போனார்.
இதோட பதிலை எடுத்து நான் பார்ட் 2ல் வரேன். ஏன்னா அது பெரிய வீடியோ. அது இப்போ பேசுனா நீங்களும் தூங்கிடுவீங்க. நானே தூங்கின இருக்கு பேசும்போது. ரொம்ப லாங்காக இருந்தால் பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க. ஏன்னா அந்த யூ மும்பா கோச்சை பற்றி பட்டேன், யாரும் பார்க்கலையே, நீ என்ன வேணால் கத்திட்டுரு அப்படின்னு இருந்தாங்க. எனிவே, இதுவே 6 நிமிஷம் ஆகிடுச்சு. பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். செகண்ட் பார்ட் பின்னாடியே வருது, அதில் இன்னும் நிறைய விஷயம் சொல்லுவேன். இதில் உள்ள ட்ராபேக்கு, ப்ளஸ் மைனஸ் எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பதில் சொல்கிறோம். பொறுப்பாக தத்திருப்பீங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திங்க. Thank you so much.